Hi, good morning. தயவு செய்து இந்த வீடியோ தட்டிலாம் பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயம் உண்டு, உண்மையாக நடந்த சம்பவம் உண்டு. என்னென்னா, இப்போ வந்து எங்கள் நாட்டில் வந்து பொருளாதாரம் மற்றது வேலைவாய்ப்புலாம் குறைவாக இருக்குது. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ அந்த பொருளாதாரம் குறைவு, வேலைவாய்ப்பு இல்லாதாக்க என்ன செய்றாங்க, வெளிநாடு என்ற பாதை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. அப்போ வெளிநாட்டுக்கு போகிறது சில பாய்ஸ் வந்து தாங்கள் காசு கட்டி தாங்கள் ஒரு ஒழுங்கான பதிவு செய்து போகிறாங்க. கேர்ள்ஸ் வந்து எல்லாரும் போகலைங்க அப்படி, சரியா? கேர்ள்ஸ் வந்து இப்போ ஹவுஸ்மேட்டாக எல்லாரும் வராங்க. அரைவாசி பேர் வந்து ஹவுஸ்மேட் விசால வராங்க, அரைவாசி வந்து விசிட்டிங் விசால வராங்க. இந்த விசிட்டிங் விசால வராங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இது உண்மையாக நடந்த விஷயம் உண்டு. என்னென்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து விசிட்டிங் விசால போகிறாங்க யார் தெரியுமா? அந்த ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, வீட்டு வீட்டில் கஷ்டம், ஹஸ்பண்ட் இல்லாதாக்க தான் அந்த விசிட்டிங் விசால கூட போகிறாங்க. அவங்க வந்து வெளிநாடு போகணும் என்ற ஒரே ஒரு மைண்ட் செட்லாம் இருப்பாங்களே தவிர, நாங்கள் அதை எப்படி போகிறோம், என்ன முறையில் அதை நாங்கள் சமர்ப்பித்து போகிறோம்னு பார்க்க மாட்டாங்க. அப்போ வந்து இவங்க வந்து இப்படி இப்படி இருக்கும்போது ஒரு ஏஜெண்ட்டை போவாங்க. ஏஜெண்ட்டை வந்து ஏஜென்ட் வந்து தான் இவங்க போக மாட்டாங்க. இப்படி நாட்களை பார்த்து ஏஜென்ட் தேடி வருவாங்க. அவங்க எப்படி வருவாங்க? இப்போ ஒரு ஊருக்கு ஊருக்கு வந்து எங்களோட ஊராக்களே தொழில் செய்கிற இல்லை. இப்போ பால் விற்கிறவன் வருவான், மரக்கறி விற்கிறவன் வருவான், மற்ற மற்ற விஷயங்கள் சம்மந்தமாக வருவாங்க. வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டு நோட்டம் பார்ப்பாங்க தெரியுமா? எந்த வீட்டில் பாய்ஸ் இல்லை, எந்த வீடு கஷ்டப்பட்ட வீடு அப்படிலாம் பார்ப்பாங்க. பார்த்து போட்டு அவங்களோட எப்படியும் சகஜமாக கதைக்க பா கதைக்க பார்ப்பாங்க. கதை கதை கதைக்கும் போது இவங்க என்ன செய்வாங்க, நம்மடாக்கள் அப்படித்தானே, ஒருத்தர் வந்து ஆறுதல் சொன்னால் அவங்ககிட்டயே எல்லா விஷயத்தையும் கஷ்டங்களையும் கொட்டி தீர்த்துருவாங்க. அப்படி இவங்க வந்து சொல்ல என்ன சொல்லுவாங்க, எங்களோட வீட்டு கஷ்டம், எங்களோட ஹஸ்பண்ட் இல்லை, நான் பிள்ளைகளை வளர்க்கணும், வீடு ரொம்ப கஷ்டப்படுன்னு சொல்லும்போது இந்த வார்த்தையை எதிர்பார்த்து அந்த ஏஜென்ட் வாரது உங்களை வீட்டை, சரியா? அப்போ வந்து அவனுக்கு இந்த வார்த்தை காணும் தானே சொல்றது. அப்போ அவன் என்ன சொல்லுவான், சரி நீங்கள் கஷ்டப்படாதீங்க, நல்ல வேலை வாய்ப்பு இருக்கு வெளிநாட்டில், ஹவுஸ்மேட்டாக போங்க, இல்லாட்டி அங்கே வீட்டு வீட்டில் வயசு பொண்ணாக்களை பார்க்குறது, சமைக்கிற வேலை மட்டும்தான், புள்ள பார்க்குற வேலை மட்டும்தான்னு சொல்லி அவங்களோட மனசில் மனசை மாற்றிடுவான். எப்படியும் வெளிநாடு போகிறோம் என்று அவங்கள வாயால சொல்ல வச்சிருவான். வச்சு சரியா ஒரு மாசத்துல பார்த்தா அவங்களுக்கு விசா வரும். ஆனால் அவங்க இது வரைக்கும் பாஸ்போர்ட் மட்டும் தான் எடுத்திருப்பாங்க. மெடிக்கல் எடுத்திருக்க மாட்டாங்க, பீரோ கட்டிருக்க மாட்டாங்க, ரைனிங் போயிருக்க மாட்டாங்க, பொலிசி போட்டு எதுவுமே எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தா விசாவோட வந்து ஏஜென்ட் வீட்டை நிற்பான். அப்போ எங்கடா என்ன செய்வாங்க, இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. இப்போ அப்போ சம்டைம்ஸ் சில பேர் வந்து கேட்டால் இவன் சொல்கிறான், அது அது நீங்கள் குயிக்காக போகணும், நீங்கள் கஷ்டப்படுறீங்க தானே, குயிக்காக போகணுன்றதுக்காக நான் இந்த ஒரு முடிவு எடுத்தேன், நானே எல்லாரையும் பார்த்துட்டேன், நானே காசு கட்டி உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி இவன் மனசில் அந்த ஒரு வெளிநாடு போகணும் அந்த ஒரு விதை விதைச்சிருவான். சில பேர் வந்து அந்த விசா வந்து எடுத்து பார்ப்பாங்க. விசால வந்து என்ன ஹவுஸ்மேட்டாக இருக்குதா இல்லாட்டி விசிட்டிங் விசாவாக இருக்கான்னு பார்ப்பாங்க. சில பேர் பார்க்க மாட்டாங்க, சரியா? என்னென்னு பார்க்க துப்புரா பார்க்கவே மாட்டாங்க. அப்படி பார்த்தவங்க கேட்பாங்க, இது என்ன விசிட்டிங் விசாவாக இருக்குது, நான் ஹவுஸ்மேட்டாக போவான். இவன் என்ன சொல்லுவான் வந்துட்டே பார்த்து, இல்லை நீங்கள் ஹவுஸ்மேட்டுக்கு இப்போ அங்கே விசா வர இல்லை, நீங்கள் விசிட்டிங் விசாவில் போயிட்டு அங்கே ஹவுஸ்மேட்டாக ஜாயின் ஆகலாம், ஏன்னா அங்கே ஏஜென்ட் வந்து இங்கே இருக்கிறாரு, நீங்கள் நான் காய்ச்சி அங்கே அனுப்புகிறேன்னு சொல்லி எல்லா அளவுலையும் முடிச்சிருவான். முடிச்சு பார்த்தா ஏர்போர்ட்டுக்கு போய் ஃப்ளைட்லாம் ஏற்றி விட்டு டாட்டா பாயெல்லாம் காட்டிட்டு இவன் இப்படியே போயிடுவான்.
அவங்க இவங்க வந்து அதெல்லாம் தெரியாதாக்கத்தானே என்ன சொல்றது, வேலைக்கு போனால் காணும், உழைச்சா காணும், சம்பாதிச்சா காணும்ன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் போகிறவங்க அங்கே போய் இறங்கினோடனே அங்கே ஒரு ஏஜென்ட் நிற்பான். அவன்கிட்ட போனோடனே பாஸ்போர்ட் கொடுத்துருவாங்க. கொடுத்து போட்டு அவன் கூட்டின்னு போவான். கூட்டின்னு போய் ஒரு வீட்டை வைப்பான். ஒரு வீடுனா ஒரு சின்ன ரூம் மாதிரி, சரியா? இது இந்த நான் சொல்கிற விஷயம் வந்து உண்மையாக நடந்த விஷயம், சரியா? அவன் வந்து ஒரு ரூமில் கூட்டின்னு வச்சிருவான். வச்சுட்டு ரெண்டு நாள், மூன்று நாள், நாலு நாள், மேக்சிமம் பார்த்தா ஒரு ப ஒரு மாதம் ஆயிரும். இவங்க வேலையும் இல்லை, வீட்டை ஃபோனும் இல்லை, ஒன்றும் இல்லை, இருப்பாங்க வீட்டுக்கே. அப்போ ஏழா கட்டத்தில் கேட்பாங்க, என்ன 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 வேலை இல்லையா எங்களுக்கு, நாங்கள் நாட்டுக்கு போகட்டுமான்னு கேட்டால், நாட்டுக்கு போக போகிறீங்களா, நாட்டுக்கு போகணுன்னா நான் உங்களுக்கு சொல்ல காசு முழுக்க நீங்கள் நாட்டில் ஏஜென்ட் ஆஃபீஸில் கட்டிட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்க. நம்மட மக்கள் கஷ்டத்துக்காக வரவங்க திருப்பி எங்கெங்க காசு கட்டி திருப்பி நாட்டுக்கு போகிறது? சரி நான் இருக்கிறேன், நீங்கள் வேலையை பார்த்தாங்க வேலையை பார்த்தாங்கன்னு சொல்லி இருப்பாங்க. சொல்லி பார்த்தா ச கடைசியாக ஒரு மூணு மாதம் இருப்பாங்களா? மூணு மாதம் இருப்பாங்க. சாப்பாடு மட்டும் தான் கொடுப்பாங்க, சம்பளம் இல்லை, சாப்பாடு மட்டும் தான் கொடுப்பாங்க, இருப்பாங்க. இருந்து போட்டு பார்த்தா இவங்க என்ன செய்வாங்க, ஏழா கட்டத்தில் யோசிச்சு கொண்டு என்னடா வாழ்க்கை இதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பொம்பளை வருவா அந்த ரூமுக்கு. வந்து கேட்பா என்னம்மான்னு சொல்லி ஒரு சகஜமா, நாம தான் தனி இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஆறுல பேசினா நாங்கள்லாம் டக்குனு உடனே பேசுவோம், அதுவும் கேர்ள் வந்து பேசினா ஒத்துக்கொள்வோம் தானே. அப்படி காய்ச்சி கொண்டு இருக்கும்போது அவள் சொல்லுவா, அவள் வார எப்படி வருவாள், கழுத்துல சங்கிலி, காப்பு, மோதிரம், கையில பெரிய ஃபோன் எல்லாம் கொண்டு தான் வருவாள். வந்து இவளோட காய்ச்சி கொண்டிருக்கும் போது இவ சொல்லுவா, எனக்கு வேலை இல்லைக்கான்னு சொல்ல, இவங்க சொல்லுவாங்க இப்படி தான் அவங்க வேலை குறைவுமா, ஹவுஸ் மேட்டுக்கு வேலை வந்து கொண்டு இருக்குது, பட் இப்போ அதுக்கு சம்பாதிக்க சம்பாதிக்க இயலாது, சம்பாதிச்சா ஒன்று ரெண்டு ஒன்று ஒரு லட்சம் ரூபா அப்படிதான் காசு உழைக்கலாம்னு சொல்லி, இப்போ என்ன பார்த்தீங்களா, நான் வந்து வந்து இப்போ ஒரு வருஷம் கூட ஆகலை பாருங்க, இப்போ வீடு கட்டிட்டேன், நகையை பார்த்தீங்களா, ஃபோனை பார்த்தீங்களான்னு இவங்க கொஞ்சம் தங்களை பில்டப் பண்ணுறது. அந்த காசு பணம், அந்த பணம் நகையை அந்த ஆசையை வந்து அவங்க மனசில் விதைப்பாங்க. சரி விதைச்சு போட்டு சரி ஓகே அக்கா அப்போ நானும் கூட வாரேன், எனக்கு ஒரு நல்ல இவங்க நீ சரி வேலையை பார்த்தாங்கன்னு கேட்டு இவங்களும் என்ன ஏதுன்னு யோசிக்காம டக்குன்னு முடிவெடுத்து போயிடுவாங்க. அப்படி போகிறவங்க அங்கே அங்கே ஒரு விலை மாதுவா இருப்பாங்க. விலை மாதுவண்டா இப்போ எங்கட பாஷையில் போனால் விபச்சாரி, விபச்சாரியாக போயிடுவாங்க. போகிறா அவங்க அது அதுக்கு அது அதுக்கு அவங்க த தள்ளப்படுறாங்க. தள்ளப்பட்டு அங்கே போனால் இருப்பாங்க நாலஞ்சு பேர், எல்லாம் ஸ்ரீலங்காவுக்கு சரியா இருப்பாங்க. இருந்தால் இவங்க என்ன சில ஸ்டார்ட்டில் இப்படி செய்வாங்க, ஐயோ எனக்கு வேணாம் போகிறோம் அழுதுவாங்க, கடைசியாக காசு பணம் கொண்டோடனே அப்படியே இருந்துருவாங்க. சரி விலை மாதம் இருக்கிற மட்டும் பிரச்சனை இல்லைங்க, இவங்க வந்து இன்னொரு நாட்டுக்கு விற்கப்படுறாங்க. அது எத்தனையுமே தெரியும். ஆ நம்ம நாட்டு நம்ம நாட்டு மக்கள் வந்து இன்னொரு நாட்டுக்கு வேலையை போகிறாங்கண்டா, அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கு விற்கப்படுறாங்கடா, அது எவ்வளோ பெரிய பாரத விஷயம் தெரியுமா? தயவு செய்து சொல்கிறேன், விசிட்டிங் விசால யாருமே வர வேணாம். யாருக்குமே இங்கே உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, உயிருக்கு உடலுக்கும் எந்த உத்தரவாதமும் இல்லை, சரியா? நாங்கள் காசுக்கு ஆசைப்பட்டு உழைக்கணுன்றதுக்காக வரோம், கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மெடிக்கல் எடுத்து ட்ரைனிங் போய் அரசாங்க பதிவோடு வாங்க வெளிநாட்டுக்கு. நான் வந்து ஒரு விஷயம் கேட்குறேன், அந்த அரசாங்கத்தில் ஒரு விஷயம் கேட்டுக்கொள்கிறேன், எங்கள் நாட்டு அரசாங்கத்தில். இப்போ வந்து எங்கள் நாட்டு மக்கள் பிறஜ ஒரு ஆள் வந்து எங்கள் நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வரதுக்கு வ வரும்போது அதுக்கு நாங்கள் முழு சப்போர்ட்டாக இருக்கணும். இப்போ எங்கள் நாட்டிலேருந்து ஒரு நாட்டுக்கு இன்னும் அனுப்புகிறோம்டா அதுக்குரிய பதிவு இருக்கணும், அதுக்கு நாங்கள் பொறுப்பு. ஃபர்ஸ்ட் நாங்கள் தான் பொறுப்பு. எங்கள் நாட்டிலேருந்து ஒரு ஒருத்தர் வந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறாங்க, போகிறவங்க திரும்பி வாராங்களா, அதுக்கு நாங்கள் தாங்க பொறுப்பு. சும்மா ஒருத்தர் தூக்கி அடுத்த நாட்டு கொடுத்து போட்டு கேளாதுங்க, சரியா? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து அரசாங்கம்னு சொல்கிறேன். இப்போ நான் உங்கள் நாட்டிலேருந்து ஒரு விளையாட்டு போகிறாங்கடா, நீங்கள் யாருன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்த்து அவங்க என்ன முறையில் போகிறாங்க, எல்லாம் ஒப்பிச்சு போகிறாங்களா, பாஸ்போர்ட் இருக்குதா, விசா என்ன விசா என்ன விசால போகிறாங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்டு மெடிக்கல் எடுத்தவங்களா, என்னது இது ட்ரைனிங் எடுத்தவங்கன்னு எல்லாம் பார்த்து தான் இன்னொரு நாட்டுக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்து நீங்கள் திருப்பி அந்த அவங்க வந்து அந்த அந்த வருஷம் முடிய திருப்பி எங்கள் நாட்டுக்கு வராங்கன்னு திருப்பி நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அது ஒரு உயிருங்க, சரியா? உயிர், அதுக்கு மனசு இருக்குது. யாருமே அந்த மனசாட்சியோட உயிரோட விளையாட இயலாது. சும்மா ஒரு ஆள் தூக்கி போட்டு கொடுத்துட்டு அவங்க செத்துட்டாங்க, அவங்க ஆள் இல்லைன்னா விட்டுருமா? எங்கள் நாட்டுல இருந்து ஒருத்தர் போனால் அது எங்கள் நாட்டு தான் பிரச்சனைங்க. எங்கள் நாட்டு பிரச்சனை எவ்வளோ குறையுதுண்டா அது எங்களுக்கு தான் கவலை. ம் நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்கிறேன் என்னடா, இப்போ நீங்கள் விசிட்டிங் விசால வாரீங்க தானே, வாரவங்க வார வர யோசிக்கிறவங்க ஜோ தயவு செய்து நீ வாரதுக்கு யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த இது வந்து உண்மையாக ஒரு நடந்த விஷயம். சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னதால தான் அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு ஏன்டா இது எனக்கு தெரியாது, எனக்கு இப்படி விசிட்டிங் தான் வாராங்க போகிறாங்க தெரியும். ஆனால் இது வந்து இப்போ ஒரு ரீசன் நடந்த விஷயம் உண்டு. அவங்க அவங்க வந்து இங்கே விபச்சாரி ஆக்கப்பட்டு ஒரு பொம்பளை வந்தாலே இப்போ அந்த பொம்பளை இடத்துல இவா இருந்து இன்னொருத்தைய கூப்பிடுறா. அப்போ அப்போ யோசிக்கிறாராம், அப்போ நாங்கள் எவ்வளோத்துக்கு அசிங்கப்பட்டுக்கிறோம், எவ்வளோத்துக்கு இருக்கிறோம்னு அவங்க யோசிக்கிறாங்க. அவங்க வந்து அங்கே இருக்கிற மட்டும் இல்லாமல் அடுத்த நாட்டை விற்கப்படுறாங்க. போனவங்க திரும்பி வருவாங்க நம்பிக்கை இல்லைங்க எங்களுக்கு, சரியா? இப்போ எங்கள் நாட்டிலேருந்து ஒருத்தவங்க போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க அவங்களுக்கு பொறுப்பு நாங்கள் தான் இருக்கணும். போகிறவங்க திரும்பி வா வாராங்கன்னு நாங்கள் பார்க்க பார்த்தே ஆகணுங்க. ஏன்னா இப்போ எங்கள் நாட்டில் ஒருத்தர் போகிறாங்கன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். வெளிநாடு போகிறாங்க, அவங்க எல்லா முறையும் போகிறாங்கன்னா அரசாங்கம் நீங்கள் தான் பார்க்கணும். பார்த்து இதுக்கு என்ன சொல்கிறது, இப்போ நீங்கள் ஒழுங்கான முறையில் போகிறாங்கள மட்டும் அனுப்புங்க. விசிட்டிங் விசாவில் போகிறாங்க தயவு செய்து அனுப்ப வேணாம். ஏன்னா பாய்ஸே வந்து விசிட்டிங் வந்து இங்கே வேலை இல்லாமல் நாய் மாதிரி திரியிறாங்க. நானே கண்ணால் பார்த்துக்கிறேன். ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு அவங்க ஏஜ் ஏமாற்றி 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 கடைசியில் ஏழாம் கட்டத்தில் நாட்டுக்காரங்களே திருப்பி காசு எடுத்து திருப்பி அவங்க பிள்ளைகளை திருப்பி எடுத்துக்கொள்கிறாங்க. ஆனால் கேர்ள்ஸ் அப்படி யாரும் எடுக்க மாட்டாங்க. கேர்ள்ஸை வந்து இங்கே ஒரு பொருளாக விற்றுருவாங்க. நான் உங்கள்கிட்ட தயவு செய்து எல்லாட்டையும் கும்பிட்டு கேட்குறேன். நானும் ஒரு பெண் பெண் என்ற முறையில் சொல்கிறேன், சரியா? பெண்கள் வந்து இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எனக்கு தெரியும். ஹவுஸ் மேட்டாக இருக்கிறவங்களே ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்குள்ள விசிட்டிங் விசால வந்து ஒரு விபச்சாரியாக இருக்கும்போது அவங்க எவ்வளோ உடலாலே மனசுல கஷ்டப்படுவாங்க தெரியுமா? தயவு செய்து விசிட்டிங் விசா யாருமே வெளிநாட்டுக்கு வர வேணாங்க. இதை அரசாங்கம் முழுக்க பார்க்க தான் வேணும். ஏன்னா எங்கள் நாட்டு மக்கள், அது நாங்கள் தான் பொறுப்பு, சரியா? தயவு செய்து இது பார்க்குறவங்க ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு லைக்கோ கமெண்டோ நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. எனக்கு இது சொன்னபடியா நான் சொல்கிறேன் ஒரு விஷயத்த. தயவு செய்து இதை யாருக்கு ஷேர் பண்ணுங்க. வெளிநாடு வாராக்க ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. விசிட்டிங் விசால வா வாரீங்க, அவன் சொல்லுவான் நீ நாட்டுக்கு போ என்ன நீங்கள் ஸ்டார்ட்ல பாருங்க, எல்லாம் முடிஞ்சோடனே விசா பண்ணி பாருங்க. விசால விசிட்டிங் விசா இருந்தேன்னு சொல்லுங்க, நான் வரமா போமான்னு சொல்லுங்க. அங்கே ஒரு மயிரும் அவன் புடுங்க இயலாது, சரியா? ஏண்டா அப்படி பொலிசு போகிறோம் நீங்க சொல்லுங்க, நான் பொலிசுக்கு போறேன் சொல்றேன், பொலிசுக்கு போய் என்ன அடுத்து ஹவுஸ் மேட் விசாக்கு, ஆனால் விசிட்டிங் விசா அனுப்புறான்னு சொல்லி நீங்கள் அதில் சண்டை பிடிச்சி நீங்கள் அதுலேருந்து விலக பாருங்க. தயவு செய்து யாரும் வர வேணாம் வெளிநாட்டுக்கு. விசிட்டிங் விசா யாருமே வர வேணாங்க. ஹவுஸ்மேட்டா வாரீங்களா பரவாயில்ல, கஷ்டம், நாலு ரூமுக்கு இருந்து கஷ்டப்படுறோம், அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. ஹவுஸ்மேட்ன்றது வெளி வேலை பாதுகாப்புன்றதே இல்லை.
தயவு செய்து இந்த வீடியோவை யாருக்கும் ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். தயவு செய்து யாரும் வெளிநாட்டுக்கு விசிட்டிங் விசாவில் வர வேணாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இதை ஷேர் பண்ணி தடுங்க ஃபஸ்ட்டு. இதை தான் நான் சொல்ல வந்தேன். இந்த இதை ஷேர் பண்ணி நீங்கள் தான் அதை பார்த்துக்கொள்ளணும். யாரும் வராமல் நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். வீடியோ பாருங்கள்.